முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானே olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி அறுநூற்று முப்பத்தி மூன்று. சுவடி வாசித்தளித்தவர் T Rajendran, M A B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. பத்தொன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. பார்காக்க வந்த பரமானந்த ஞானகுருவே, பரோபகாரம் விதைத்து உலகோர்க்கு எல்லாம் கர்மவினை போக்கி காத்தருள கலியினில் எந்தன் அவதாரமாக வந்த ஞான தேசிகனே, தேசிகனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் தெரிவிப்பேன் ஞான அறிவுரையாசி. சோபகிருது வருடம் பங்குனி மாதம் ஆறாம் நாள் பத்தொன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. ஆசி தந்து உன் கரத்தில் யான் இருந்தே அகிலத்தாருக்கு ஆற்றல் கூட்டி அற்புதம் நடத்துகின்றேன். நடத்தவே அரங்கன் உன் புகழ் உலகறிய வேண்டி ஞானமாக ஆறுமுக பெருமான் யான் யானுமே உலகமெல்லாம் பிரணவ குடில் சக்தியாக உய்வு கொண்டு கலியுகத்தின் இடரை வெல்ல தயவாக தர்மமாக தக்க தவசக்தியாக தொண்டர்கள் மூலம் இறங்கி இறங்கியே அரங்கன் உமக்கு ஆறுமுகன் யான் இணையிலா புகழ் சேர்த்து வருகின்றேன். வருகவே அரங்கன் நாமம் சொல்லுகின்ற இடமெல்லாம் வல்லமைப்பட வடிவேலன் யான் இறங்கி அல்லல் போக்கி அனைத்து பாதுகாப்பும் கூட்டி ஆக்கமுடன் தர்மம் வளர்த்து காத்து அருள் புரிகின்றேன். அருளவே அரங்கன் உன்னை கொண்டே அகிலத்தில் பெருமாற்றம் நிகழ்த்த உள்ளேன். ஆற்றல் பட அரங்கனுக்கு எழுந்து அமர்ந்து நடக்கும் மகாசக்தி பலமும் சூட்சுமம் பட ஆறுமுகன் வருங்காலங்களில் அருளி சுருதிப்படி உலகோர்க்கு பிரமிப்பை உருவாக்குவேன். ஆக்கமுடன் வானவர்கள் வியக்க அற்புதம் பட இந்த மாற்றத்தை ஆறுமுகன் யான் நடத்துவேன். ஞான அறிவுரை ஆசிமுற்ற சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.